நான் இன்றைக்கி செய்ய போகிறது fish curry, அதாவது தேங்காய் அரைச்ச fish curry. முள் இல்லாத மீன் எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் ஆறு பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். இது வந்து புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது வந்து நம்ம கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரை மூடி தேங்காயை அரைச்சி வச்சுருக்கேன். இது ரொம்ப சுலபமாக பண்ணலாம். நம்ம இது மண் சட்டியில் தான் பண்ண போகிறோம். மண் சட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து என்னென்னா நம்ம அப்படியே டைரெக்டாக எண்ணெய் ஊற்ற வேண்டாம். தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதாவது துருவி போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து குட்டியாக குட்டியாக கட் பண்ணி போடுறேன். கட் பண்ணியாச்சு. அடுத்து பச்சை மிளகாயை நல்லா கீறி போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை மிளகானோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். வேணும்னா நம்ம ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தான் உப்பு போடுறேன். இதுக்கு வந்து புளி வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஊற்றிடலாம். இது எதுவுமே வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. புளி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஒன்றரை டம்ளர் ஊற்றிட்டோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது வந்து ஹை ஃப்ளேம்லேயே நம்ம வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்குது. அதாவது புளி தண்ணி, தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி அதனோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கணும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கிடும். இப்போ மீன் போட்டுக்கலாம். மீன் வந்து முள் இல்லாத மீனும் போட்டுக்கலாம். அதாவது வஞ்சிரம், சீலா மீன் எது இருந்தாலும் ஓகே. சங்கரா மீன் இருந்தாலும் நல்லாயிருக்கும். kerala வில் வந்து என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான் ஸ்பெஷல். கடைசியாக நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப சுலபமாக பண்ணலாம். அதாவது சின்ன வெங்காயம் வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் நான் ஊற்றிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இது வந்து நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கிக்கலாம். இதுக்கு வந்து லோ ஃப்ளேம் இல்லை, ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேங்காய் வந்து அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் இருந்தாலே போதும். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து தாளிக்கிறப்ப போட வேண்டியதில்லை, இப்போ போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது ரெடி ஆயிடுச்சு. fish curry ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு அரை டேபிள் ஸ்பூன் இருந்தாலே போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ் கிரேவியில் கொட்டிக்கலாம். இதுக்கு வெந்தயம் வந்து கால் டீஸ்பூன் இப்போ கொட்டிக்கலாம். சுவையான ஃபிஷ் கறி ரெடி. இது வந்து kerala style fish curry. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள்.